ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா சட்டமேதை அம்பேத்கர். இது என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா 8th standard new book. வாங்க லெசனுக்குள்ளே போவோம். விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இல்லை, முதல் சட்ட அமைச்சராகவும் அது இல்லாமல் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக விளங்கியவர் தான் அம்பேத்கர். இவர் சமூக சீர்திருத்தவாதியாக மட்டுமல்லாமல் மிக சிறந்த பொருளியல் அறிஞராகவும் அரசியல் தத்துவ மேதையாகவும் பகுத்தறிவு சிந்தனையாளராகவும் விளங்கினார். சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் மக்களால் போற்றப்பட்டவர் தான் அம்பேத்கர். ஃபஸ்ட் இவரோட பிறப்பு 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் ராம்ஜி சக்பால் பீமாபாய் இணையருக்கு 14வது குழந்தையாக பிறந்தவர் தான் அம்பேத்கர். எப்போன்னு பாருங்கள், 1891 ஏப்ரல் 14ஆம் நாள். இந்த ஏப்ரல் 14ஆம் நாள் தான் தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா சமத்துவ தினமாக கொண்டாடிட்டு வருது. இவர் எந்த ஊரில் பிறக்கிறாருன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்த அம்பவாதோ என்பதாகும். இவருடைய தந்தை என்ன பண்ணுறாருன்னா ஒரு இராணுவ பள்ளியில் ஆசிரியராக பணியாற்ற வர்றாரு. அடுத்தது இவருடைய கல்வி. அம்பேத்கர் சதாராவில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கினார். இவர் ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்தவர் என்பதால் பள்ளி பருவத்திலேயே பல அவமதிப்புகளுக்கு ஆளானார். ஓகேங்களா? எங்கே கல்வியை வந்து தொடங்குறாருன்னா சதாராவில் உள்ள ஒரு பள்ளியில் தான் தொடங்குறாரு. இவர் வந்து ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்ததால் பல அவமதிப்புக்கு ஆளாகிறாரு. இவரோட ஆசிரியர் பேர் பாருங்கள், மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கினார். இதனால் பீமாராவ் சக்பால் அம்பவாதகர் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டார். இந்த மாதிரி இவருக்கு முன்னோடி ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். அவருடைய உண்மையான பெயரான காத்தவராயன் என்பதை வந்து அயோத்திதாசர் என மாற்றிருப்பார். இந்த அயோத்திதாச பண்டிதர் அப்படின்றது அவருடைய ஆசிரியரோட பெயர். ஓகேங்களா? 1904ஆம் ஆண்டு இவருடைய குடும்பம் பார்த்திங்கன்னா மும்பைக்கு குடிபெயர்ந்து வராங்க. அந்த மும்பையில் இருக்க எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். குடும்பத்தில் மிகவும் வறுமை சூழ்ந்த நிலையிலும் கல்வியை விடாமல் தொடர்ந்த அவர் ஓகேங்களா 1904 மும்பைக்கு குடிபெயர்றாங்க. அங்கே வந்து எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்றாரு. அடுத்து 1907ஆம் ஆண்டு தமது பள்ளி படிப்பை முடித்தார்.
அது மட்டும் இல்லாமல் பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து 1912ஆம் ஆண்டு இளங்கலை பட்டமும் பெற்றார். பாருங்கள், 1904இல் மும்பைக்கு குடிபெயர்ந்து வராங்க. அடுத்தது 1907இல் அவரோட பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. 1912இல் இளங்கலை பட்டம் பெறுறாரு. எங்கன்னா மும்பை பல்கலைக்கழகத்தில். சிறிது காலம் பரோடா மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராகவும் பணியாற்றினார். இவர் தான் அவருக்கு உதவி பண்ணியிருப்பார். அடுத்தது அமெரிக்காவில் உயர்கல்வி. பரோடா மன்னர் சாயாஜி ராவ் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார். மன்னரோட பேர் கொடுத்துருக்காங்க, சயாஜி ராவ். சாயாஜி ராவ் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றார். அடுத்தது 1915இல் பண்டைய கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். முதுகலைனா போஸ்ட் கிராஜுவேட். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை ஒன்றை படைத்தளித்தார். ஓகேங்களா? அடுத்தது அதை சிறு புத்தகமாகவும் வெளியிட்டார். அம்பேத்கரோட ஃபஸ்ட்டு புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூல் தான். இதை வந்து தமிழில் வந்து பெரியார் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? இயர் வந்து பார்த்திங்கன்னா 1938 சம்திங் என்னமோ வரும். ஓகேங்களா? கரெக்டாக தெரில. பின்னர் இந்தியாவின் தேசிய பங்கு விகிதம் என்ற ஆய்விற்காக கொலம்பிய பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது. எதுக்காகனா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்விற்காக கொலம்பிய பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது. அடுத்தது 1920ஆம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். அங்கிருந்து பல நூல்களில் தமது பெயரை பதிவு செய்து கொண்டார். லைப்ரரியில் தான் போய் படிக்கிறாரு. நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும் பொழுது கடைசி ஆளாக வெளியேறுவார். இத்தகைய அயராத உழைப்பின் பயனாக 1921ஆம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் 1923ஆம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். அதே ஆண்டில் சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். ஒரே வருஷத்தில் மூணு விஷயம் பண்ணுறாரு. 1923இல் பார்த்தீங்கன்னா ரூபாய் பற்றிய பிரச்சனை, இதுக்காக முனைவர் பட்டம் பெறுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாரிஸ்டர் பட்டமும் பெறுறாரு. அடுத்தது சமூக பணிகள். படிப்பை முடித்து இந்திய திரும்பினார் அம்பேத்கர். இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். அது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க போராட வேண்டும் என்று முடிவும் செய்தார்.
அம்பேத்கரின் பொன்மொழிகள் பாருங்கள் இந்த பாக்ஸில். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் பார்த்திங்கன்னா நன்னடத்தை. ஓகேங்களா, செல்ஃப் டிசிப்ளின். இதுதான் அவரோட மூன்று தெய்வங்கள், அவர் வணங்கும் மூன்று தெய்வங்கள். அடுத்தது 1924ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். யாருக்காகனா ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக. இவ்வமைப்பின் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடினார். யாருக்காகனா தாழ்த்தப்பட்ட மக்களின் கல்வி மற்றும் சமுதாய உரிமைக்காக போராடினார். 1930ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படும் முன் என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறினார். அந்த மாநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன். அடுத்தது பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தம் யாருக்கு யாருக்கும் நடக்கும் பார்த்தீங்கன்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் தான் நடக்கும். அது என்னென்னு பார்ப்போம். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதாச்சார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் என்று இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் வலியுறுத்தினார். இரண்டாவது வட்டமேசை மாநாடு எப்போ நடக்கும்னா 1931. இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கு, ஒரு பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், ஒடுக்கப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்கும் இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் இதை ஏற்க மறுத்த காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். ஓகேங்களா, என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு தொகுதியில் பொது வேட்பாளர் அவருக்கு வந்து ஒரு வாக்கும், அதுக்கப்புறம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த வேட்பாளருக்கு அவருக்கு ஒரு வாக்கும், மொத்தம் 2 வாக்கு இந்த வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதை மறுத்த காந்தியடிகள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். இதன் விளைவாக 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 24ஆம் நாள் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதன்படி ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனித்தொகுதி வழங்குவது என முடிவு செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தமே பூனா ஒப்பந்தம் எனப்பட்டது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து 1931 செப்டம்பர் 24ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் எப்போ நடந்திருக்கும்னா 1932 நடந்திருக்கும். ஓகேங்களா, 1932 செப்டம்பர் 24 தேதி கரெக்டாக இருக்கும், ஆண்டு மட்டும் தப்பாக இருக்குது. அடுத்தது சுதந்திர தொழிலாளர் கட்சி.
1935ஆம் ஆண்டு மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்கம் நிறைவேற்றப்பட்டது. 1935இல் பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி பொது தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலமாக தான் பொது தேர்தலை அறிவிக்கிறாங்க. ஏழை விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரின் நலனை பாதுகாக்க தேர்தலில் போட்டியிட அம்பேத்கர் விரும்பினார். இந்த தேர்தலில் அம்பேத்கர் வந்து போட்டியிடுறாரு. இவர் வந்து ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. அது என்ன கட்சின்னு பாருங்கள். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார். அவர் வெற்றி பெற்றதுடன் அவரின் கட்சி வேட்பாளர்கள் 15 பேரும் வெற்றி பெற்றனர். அவர் மட்டும் வெற்றி பெறலை, அவரோட வேட்பாளரான 15 பேரும் வெற்றி பெறுறாங்க. அடுத்தது தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர். அம்பேத்கர் இந்திய சமூக அமைப்பில் நிலவிய சாதி அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்து தீவிரமாக போராடினார். ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை 1927ஆம் ஆண்டு துவங்கினார். ஒடுக்கப்பட்ட பாரதம் யாரோட நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோடது. என்ன ஆண்டுன்னு பாருங்கள், 1927. சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் இவர் சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார். சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கினார். 1930ஆம் ஆண்டு நாசிக் கோவில் நுழைவு போராட்டத்தினை நடத்தி வெற்றி கண்டார். இந்த மாதிரி நிறைய பேர் நடத்தியிருப்பாங்க கோவில் நுழைவு போராட்டம். இவர் வந்து நாசிக் கோவில், அம்பேத்கர் வந்து நாசிக் கோவில். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம் முத்துராமலிங்கர். அவர் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இது மாதிரி ஒரு கோவிலை பண்ணியிருப்பார். அது மாதிரி காந்தியடிகளும் பண்ணியிருப்பார், ஓகேங்களா. அது மாதிரி பெரியாரும் பண்ணியிருப்பார். அடுத்தது பாக்ஸ் கண்டென்ட்டு இரட்டைமலை சீனிவாசன். இந்தியர்களுக்காக அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய 1930ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாளராக அம்பேத்கருடன் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசனும் கலந்து கொண்டார். ஏன்னா தமிழகத்தோட சார்பாக யார் போகிறாருன்னு பாருங்கள், இரட்டைமலை சீனிவாசன். இவரும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அடுத்தது அரசியல் அமைப்பில் அம்பேத்கரின் பங்கு. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 14ஆம் நாள் இந்தியா விடுதலை பெற்றது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து நேரு வந்து அமைச்சரவை அமைச்சிருப்பார். ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்று கொண்டார். ஓகேங்களா. என்னவா பாருங்கள், ஜவஹர்லால் நேரு தலைமையில் அமைந்த அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்று கொண்டார்.
1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. ஓகேங்களா? அந்த தீர்மானத்தை படி பார்த்திங்கன்னா வரைவு குழு வந்து உருவாக்குறாங்க. அதே இதே டேட்டு தான் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. அதுதான் வரைவு குழு. தீர்மானம் போட்டு அன்னைக்கே வந்து அந்த வரைவு குழுவையும் அமைச்சிடுறாங்க. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் அவர் உட்பட 7 பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. இக்குழுவில் Gopalaswami, Alladi Krishnamurthy, K M. Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T.P. Khaitan ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றனர். இந்த குழு பார்த்திங்கன்னா இதோட அறிக்கையை வந்து 1948 பிப்ரவரி 21இல் ஒப்படைத்தது. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. எப்போனா 1948 பிப்ரவரி 21. 3 வாட்டி சப்மிட் பண்ணுவாங்க. அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு அப்போது மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றிலிருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்டக்கூறுகளை இந்திய அரசியலமைப்பில் வரைவில் சேர்த்தது. பல நாட்டிலிருந்து அவங்களோட அரசியலமைப்பிலிருந்து எடுத்து நம்ம அரசியலமைப்பில் சேர்த்துருப்பாங்க. அடுத்தது அரசியலமைப்பு சட்டம். உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடாக இந்தியா விளங்குகிறது. இந்நாட்டில் பல்வேறுபட்ட இன, மொழி, சமயங்களை சார்ந்த மக்கள் வாழ்கின்றனர். இவர்களை ஒன்றிணைக்க ஆட்சி நடத்த அடிப்படையான சட்டம் தேவைப்படுகிறது. இச்சட்டத்தினையே அரசியலமைப்பு சட்டம் என்பர். உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் அந்தந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டே இயங்குகின்றன. அது எழுதப்பட்டதாகவே அல்லது எழுதப்படாததாகவே இருக்கக்கூடும். சரிங்களா? அரசியலமைப்பு ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று எழுதப்பட்டதாக இருக்கும், இன்னொன்று எழுதப்படாததாகவே இருக்கக்கூடும். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இங்கிலாந்து, ஐக்கிய America, Ireland, Australia, Canada, Soviet Union, Germany, தென் ஆப்பிரிக்கா முதலிய நாடுகளின் சட்டங்களையும் ஆராய்ந்து இந்திய நாட்டிற்கான சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இந்தந்த நாட்டில் இருந்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளோட அரசியலமைப்பில் சேர்த்துருப்பாங்க. அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகைகளில் பாதுகாப்பை அளிப்பதாக அமைந்தது. இது மிகச்சிறந்த சமூக ஆவணம் என வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மிக சிறந்த சமூக ஆவணமாக போற்றுறாங்க. அடுத்தது புத்த சமயம் மீது பற்று.
அம்பேத்கர் புத்த சமய கொள்கையின் மீது ஈடுபாடு கொண்டவர். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இலங்கையில் நடைபெற்ற புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்ட அவர் உலக பௌத்த சமய மாநாடுகளிலும் கலந்து கொண்டார். 1956ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தை தன்னை இணைத்து கொண்டார். ஓகேங்களா? புத்த மதத்துக்கு மாறுறாரு. எப்போன்னா 1956 அக்டோபர் 14ஆம் நாள். எங்கன்னா நாக்பூரில். ஓகேங்களா? நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார். அவர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்னும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின் 1957ஆம் ஆண்டு வெளியானது. புத்தரும் அவரின் தம்மமும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தம் வாழ்நாள் முழுவதும் உழைத்த அம்பேத்கர் 1956 டிசம்பர் 6ஆம் நாள் காலமானார். அவருடைய மறைவுக்கு பின் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா எப்போ கொடுக்குறாங்கன்னா 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இதோட லெசன் முடியுது. Thank you.